ॐ श्रीगुरुभ्यो नमः। गुरुब्रह्मा गुरुविष्णु गुरुदेवो महेश्वरः गुरुसाक्षात् परब्रह्मा तस्मै श्रीगुरवे नमः। ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकाकृतिम् आधारं सर्वविद्यानां श्रीहयग्रीवोपास्महे। या कुन्देन्दुतुषारहारधवला या सुप्रवस्त्राविदा या वीणा वरदण्डमण्डितहरा या श्वेतपद्मासना या ब्रह्माच्युतशङ्कर प्रभृतिभिः देवैः सदा पूजिता सा मां पातु सरस्वती भगवती निःशेषदाड्यापहा। नमो व्रातपतये नमः प्रमथपतये नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्रीवरदमूर्तये नमो नमः स्वाहा। अगजाननपद्मार्कं गजाननमहर्निशम् अनेकदन्तं भक्तानां एकदन्तम् उपास्महे। एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्। सुमुखाय नमः, एकदन्ताय नमः, कपिलाय नमः, गजकर्णकाय नमः, लम्बोदराय नमः, विकटाय नमः, विघ्नराजाय नमः, विनायकाय नमः, धूमहेतवे नमः, गणाध्यक्षाय नमः, बालचन्द्राय नमः, हेरम्बाय नमः, स्कन्दपूर्वजाय नमः, सिद्धिविनायकस्वामिने नमः। नानाविधपरिमलमन्त्रपुष्पाणि समर्पयामि। हरिः ओम्। अच्युताय नमः। ॐ अनन्ताय नमः। ॐ गोविन्दाय नमः। ॐ केशवाय नमः। ॐ माधवाय नमः। ॐ मधुसूदनाय नमः। ॐ त्रिविक्रमाय नमः। ॐ वामनाय नमः। ॐ श्रीधराय नमः। ॐ ऋषिकेशाय नमः। ॐ पद्मनाभाय नमः। ॐ दामोदराय नमः। ॐ नारायणाय नमः। ॐ नारसिंहाय नमः। ॐ अनिरुद्धाय नमः। ॐ सङ्कर्षणाय नमः। ॐ पुरुषोत्तमाय नमः। ॐ रामाय नमः। ॐ राघवाय नमः। ॐ निरञ्जनाय नमः। ॐ निरापासाय नमः। ॐ विमलाय नमः। ॐ विष्णवे नमः। ॐ वनमालिने नमः। ॐ महादेवे नमः। ॐ महालक्ष्मी नमः। ॐ पार्थसारथे नमः। ॐ परन्तामाय नमः। ॐ ரங்கநாதாய நம ஓம் ஸ்ரீபதயே நம ஓம் கருணாகராய நம ஓம் பக்தவத்சலாய நம ஓம் பாண்டுரங்காய நம ஓம் வரதாய நம ஓம் மகாவிஷ்ணவே நம ஓம் காருண்யாய நம ஓம் சரண்யாய நம ஓம் சாஸ்வதாய நம ஓம் சாலகிராமாய நம ஓம் சாரங்கபாணியே நம ஓம் சக்கரபாணியே நம ஓம் சரணாகதவத்சலாய நம ஓம் ஜெகநாதாய நம ஓம் ஜெகத்ரக்ஷகாய நம ஓம் ஜனார்த்தனாய நம ஓம் கஜேந்திரவரதாய நம ஓம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாசாய நம ஓம் லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம ஓம் ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீகிருஷ்ணாய நம ஓம் கோவிந்தாய நம ஓம் கோபாலாய நம ஓம் கோவர்த்தனாய நம ஓம் கோதாயை நம ஓம் வெங்கடேசாய நம ஓம் ஸ்ரீனிவாசாய நம ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம ஓம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரி ஓம். இன்றைக்கும் திருவேங்கடமுடையானுடைய பெருங்கருணையினால் மார்கழி மாதம் 28வது பாசுரம் கறவைகள் பின் சென்று. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்துந்தன்னை பிறவ பிறந்துணை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனபம் சீரியருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பிறந்துணை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனபம் சீரியருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம்.
மட்டினங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். சிட்டஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்த உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேலாய். வெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்த குற்றேவலங்களைக் கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மட்டினங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். வங்கக் கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தைச் சேரழையாற்றண்டிரஞ்சே அங்கப்பறை கொண்ட பாற்றை அனுபதுமை பைங்க மலர் தந்திரியால் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரிசுரைப்பார் இரண்டும் ஆழ்வரைத்தோள் செங்கல் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேரழையாற்றண்டிரஞ்சே அங்கப்பறை கொண்டவாற்றை அனுபதுமை பைங்க வளர்த்தந்திரியால் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரிசுரைப்பார் இரண்டும் ஆழ்வரைத்தோள் செங்கல் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். திருவாடி பூரத்து ஜெகத்துதித்தால் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கே பின்னானால் வாழியே. 143 உரைத்தால் வாழியே. உயரரங்கற்கே கண்ணி கொந்தளித்தால் வாழியே. மறுவாரும் திருவள்ளி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. வாழிய ராமானுஜ பிள்ளான் வாழ. வாழிய மாரங்கநகர் வாழ. வாழிய வந்தூப்பூல் வேதாந்த தேசிகனே இன்னும் ஒரு நூற்றாண்டிரம். பல்லாண்டு பல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பான்ய சன்யமும் பல்லாண்டு. ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நதயே தயேர்த்தினாம்.
ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாணநிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாணநிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூர்ஜாய சர்வபௌமாய மங்களம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதே நமः. வேத வேதாந்த வேத்யாய மேகశ్యామలமூர்த்தயே பும்சாம் மோகனரூபாய புண்ணியஸ்லோகாய மங்களம். மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் சிவசங்கர் மங்களம் பகவான் சாயி மங்களம் சக்தியதாः. மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் கருடத்வஜ மங்களம் புண்டரீகாட்ச மங்களாய தொய் நமோ நமः. வந்துதித்தாய் ராமானி கோசலை தன் திருமுகனாய் சிந்துமொழிச் சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது. மந்திரங்கள் வாழ்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருள செந்திருக்கண் அருள் பொழிய வெங்கடவா எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் வெண்கருட குருடையாய் எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் திருக்கமலை விழை மார்பாய் எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் மூவலகும் காத்தருள எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் கோவிந்தா வேங்கடவா எழுந்தருள்வாய். போர் புரிந்து மதுகைடவர் தமிழரைத்தான் உளத்தொழியே பாரனைத்தும் காத்தலைக்கும் பேரழகின் அருளுருவே பாரகத்தார் விளைந்தேத்தும் ஸ்ரீசீல பெருந்தாயே கார்வண்ண வேங்கடத்தான் திருத்தேவி எழுந்தருள்வாய். திங்கள் திருமொழி திருமுகத்தில் பொங்கும் அருள் புரிவாளே இந்துகளை வாணியுடன் இந்திராணி அம்பிகையாம் மங்கையர்கள் தொழுதேத்தும் மாண்புடைய தனித்தலைவி செங்களம வேங்கடத்தான் திருத்தேனி எழுந்தருள்வாய். தொலைவிடத்தும் பலவிடத்தும் கன்று திரி ஏழ்முனைவர் சலித்தறியா தபமிழற்றி சந்தியா வந்தனம் உடைத்து நிலைபெறுரின் புகழ் சொல்லி நின்பாதம் சேவித்து மலையடைத்து காத்துலர்கான் வெங்கடபா எழுந்தருள்வாய். ஆங்கந்த பிரம்மாவும் ஆறுமுகனும் தேவர்களும் ஓங்கி உலகளந்த உயர்கதைகள் பாடுகின்றனர். மந்திகித்த வியாழமுனி பஞ்சாங்கம் ஓதுகின்றார். தீங்கவிகள் செவிமடுக்க வெங்கடவா எழுந்தருள்வாய்.
நன்கமுகு தென்னைகளில் பாலைமணம் மிகுந்தனவால் பல்வண்ண வண்ணமட்டுக்கள் தாம் பனித்தோடு அமர்ந்தனவால் புல்லரைக்கும் மெல்லீர பூந்தென்றல் தவழ்கிறதால் எல்லாமும் அணிந்தருள வேங்கடவா எழுந்தருள்வாய். நின் திருப்பேர் பலகேட்டு நின்னடியார் மெய்மறக்க நின் கோயில் பைங்கிளிகள் தீங்கனியாம் அமுதருந்தே நின் திருப்பேராயிரத்தால் நெடும்புகழை விளக்கிடுமாய் நின் செவியால் கேட்டருள வேங்கடவா எழுந்தருள்வாய். எவ்விடத்தும் நிலையாக நின்றறியார் நாரதரும் இவ்விடத்து உம்பெருமைகள் தாம் ஈர்ப்பதனால் நிலை கொண்டார். செவ்விய தம் வீணையில் உன் திருச்செருதை மீட்டுகின்றார். அவ்விசையை கேட்டருள வேண்டும் வெங்கடவா எழுந்தருள்வாய். வெண்கமல உன்மலர்கள் விளைத்தமது மிக அருந்தி கண்மயங்கி மலர்முகட்டுள் காலை வரை சிறை கிடந்த வண்டினங்கள் ரீங்கரித்தே வந்தனவா நினைத்தொழவ தன்னருளால் சேவை தர வெங்கடவா எழுந்தருள்வாய். தனதடங்கள் நிமிர்ந்த செயற்கை வளையொலிகள் ஒளி எழுப்ப மனமகிழ்ந்து தயிர்க்கடையும் மத்தொலியும் திளைவசியும் திறந்தனவோல் எதிர்ஒலிக்க நெடுந்துளிகள் முழங்கிடுமால் நினைத்து விதாம் கேட்டிலையோ வேங்கடவா எழுந்தருள்வாய். பெருமாள் நின் திருநிறத்தை பெற்றுள்ளதாய் குவளை சொல்லும் கருங்கவளை காட்டிடையே கலைத்துலகம் வண்டுகள் தாம் பெருமாள் தின் திருநிறத்தை பெற்றுளையாம் பெருதினமே வருதரும் பேர் பகை தவிர்க்க வேங்கடவா எழுந்தருள்வாய். வேண்டுபவர் வேண்டுவன விழைந்தருளும் பெருவரதா மாண்புடையால் மலமறந்தால் மகிழ்ந்துரையும் திருமார்பா ஈண்டுலகம் அனைத்து நடும் இடையமர்ந்த உறவுளையோய் காண்பறைய கருணையனே வேங்கடவா எழுந்தருள்வாய். மின்தவழும் சடையானும் பிரம்மாவும் சனந்தரனும் இன்றுனது கோளேறி திருத்தீர்த்தம் தலைமொழிகி நின்னருளைப் பெறவிழந்தே நெடுவாயில் நிலை நின்றார். நின்றவர்க்கும் அருள் பொழிய வேங்கடவா எழுந்தருள்வாய். திருமலையாய் சேடத்தாய் கருடத்தாய் வேங்கடத்தாய் திருநாராயண மலையாய் பிரபலத்தாய் இருடத்தாய் பெருமானே எனப் புகழ்ந்து தேவரெல்லாம் திரண்டனர்கான் திருண்டருளை புறந்தருள வேங்கடவா எழுந்தருள்வாய். அருளிடு நின் செயல் மொழிப்பான் அட்ட திக்குபாலர்களாம் பெருநெறிய அரண் இந்திரன் அக்னியான் பேரியமன் வருணனோடு நைதுரியான் வாயுவோடு குபேரனும் நின் திருபடைக்கு காத்துருளரால் வேங்கடவா எழுந்தருள்வாய். திருமலைவாழ் பெருமானே திருவுலாவுக்கு எழுகையில் நின் கருடநடை சிம்மநடை நாகநடை முதலாய திருநடைகள் சிறப்புணர்ந்து திருத்தமுற்கு கற்பதற்கு கருட சிம்ம நாகருளார் வேங்கடவா எழுந்தருள்வாய். சூரியனார் சந்திரனார் செவ்வாயாம் புதன் வியாழன் சீர்முகுந்த சுக்கிரனார் சனி ராகு கேதிவர்கள் ஆர்வமுடன் நின் தொண்டர்க்கு அடித்தொண்டு புரிந்துனது பேருருளை பெற நின்றார் வேங்கடவா எழுந்தருள்வாய். நின் முக்தி வழையால் நின்னையொன்றே மிகவிழைந்து நின் பாதத் தூளிகளை தம் தலையிலேதான் தரித்தோம் சென்றிடுவாய் களிமுடிந்தாய் இங்கிருந்து பரமபதம் என்பதற்கே அஞ்சினர்கான் வேங்கடவா எழுந்தருள்வாய்.
என்னறிய தபமியற்றிய இன்சொர்க்கம் முக்தி பெறும் புண்ணியர்கள் செல்வழி நின் புகழ் கோயில் கலசங்கள் கண்டனரே நின் கோயில் காட்சிக்கே பிறப்படுப்பார். புண்ணியனே அவர்க்கருள வேங்கடவா எழுந்தருள்வாய். மண்மகளின் திருக்கேல்வா மாக்கருணை குணக்கடலே தின்புயத்து கருணருடன் நாகமுமே சரண் புகுந்தார். எண்ணறிய தேவர்களில் ஈடு இணையில் பெருந்தேவா மண்ணுலகோர் தனிப்புகழே வேங்கடவா எழுந்தருள்வாய். பத்மநாபா புருஷோத்தமா வாசுதேவா வைகுண்டா சத்தியனே மாதவனே ஜனார்த்தனே சக்கரபாணி வத்சலனே பாரிஜாத பெருமலர்போர் அருள்பவனே உத்தமனே நித்தியனே வேங்கடவா எழுந்தருள்வாய். திருமகள் நின் திருஅணைப்பில் திருத்தொயில்கொள் திருஅழகா திருவிழியால் பெருவுலகில் அருள் பொழியும் பெருவரதா திருவுடையாய் தீக்குணத்தாய் திருத்தூயாய் திருப்புகழையாய் பெருவயிரத் திருமுடியாய் வேங்கடவாய் எழுந்தருள்வாய். மச்சநாதா கூர்மநாதா வராகநாதா நரசிம்ஹா நச்சி வந்த வாமனனே பரசுராமா ரகுராமா மெச்சுபுகழ் பலராமா திருக்கண்ணா கல்கியனே இச்சகத்து வைகுந்தா வேங்கடவா எழுந்தருள்வாய். ஏலமுது நடுலவங்க கணசாரமணங்கமழும் சீலமிகு தெய்வீக திருத்தீர்த்தம் தலை சுமைந்து ஞாலமுய்ய வேதமொழி நட்டுணர்ந்த வேதியர்கள் கோலமுகு கோயிலுற்றார் வேங்கடவாய் எழுந்தருள்வாய். அருணனுந்தான் வந்துதித்தான் அலர்ந்தனவால் தாமரைகள் பெருவியப்பால் புள்ளினங்கள் பெயர் தேய்ந்து சிலம்பினகான் திருமார்பா வைணவர்கள் மங்களங்கள் நிறமொழிந்தார். அருள் திருவே திருவ அருள் விருந்தே வேங்கடவா எழுந்தருள்வாய். நாமகள் தன் நாயகனும் தேவர்களும் மங்களமாம் காமரியை கண்ணாடி தாமரைகள் சாமரங்கள் பூமருது பொன்விளக்கு புகழ்கொடிகள் ஏந்தினர்கான் தேமருவு மலர் மார்பா வேங்கடவா எழுந்தருள்வாய். திருமார்பா பெருக்குணங்கள் சிறந்தோங்கப் பொலிபவனே பெரும்பிறவிக் கருங்கடலின் கரை உணர்க்கும் சேர்க்குமினையே ஒரு வேதத்து உட்பொருளே மயர்வர் வியாமது நலத்தார் திருத்தீர்ப்புக்கு உரையவனே வேங்கடவா எழுந்தருள்வாய். விழித்து எழுந்த காலையில் இத்திருப்பள்ளி எழுச்சிதனை விழித்துணர்ந்து படிப்பவரை கேட்பவரை நினைப்பவரை வாழ்த்துகின்றார் எவரவர்க்கு வரங்களோடு முக்தி தர எழுந்தருள்வாய் எழுந்தருள்வாய் வேங்கடவா எழுந்தருள்வாய். கோவிந்தா கோவிந்தா நாராயண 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 Narayana Narayana Narayana. Govinda Govinda Venkatramana Srinivasa Govinda Govinda Govinda. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda Venkatesha.